Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சுகமா இருக்கிறீங்களா? உங்களுக்காக இயேசுவே வழி ஊழியங்கள் ஜெப மையத்தில் அனுதினமும் நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களை விடுதலையாக்கும்படியாக, உங்களுடைய சுகத்திற்காக, உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, இந்த ஒரு புதிய மாதத்துல நம்ம வந்திருக்கிறோம் இல்லைங்களா? இந்த புதிய மாதம் ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாம் என்ன ஞாபகம் வரும்? ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதத்துல கூட கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய மாதத்துல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆதியாகமம் 48வது அதிகாரம் 4வது வசனம். ஆதியாகமம் 48வது அதிகாரம் 4வது வசனம். நான் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி உன்னை பல ஜனக்கூட்டமாக்கி உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நித்திய சுதந்திரமாக கொடுப்பேன் என்று கர்த்தர் யாக்கோபுக்கு வாக்கு கொடுக்கிறார். நித்திய சுதந்திரமாக கொடுப்பேன். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நித்திய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவராக இருக்கிறார். நித்திய சுதந்திரவாளிகளாய் நாம் எல்லாம் இருக்கிறோம். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? இந்த பூமி, இந்த உலகம் நமக்கு நித்தியமானது அல்ல. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற அந்த தேசம், கர்த்தர் கொடுக்கிற அந்த பரம தேசம்தான் நமக்கு நித்தியமானவைகளாக இருக்கிறது. அது நம்ம தேவனுடைய சுதந்திரவாளிகளாய் அந்த தேசத்தின் ஆசீர்வாதங்களை இந்த பூமியிலே அனுபவிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு அனுப்பியிருக்கிறார். அப்ப இந்த மாதத்துல நாம ஒரு நித்திய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக கர்த்தருடைய உறவிலே நிலைத்திருந்து அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நித்திய ஆசீர்வாதங்களை நாம மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிகள், நமக்கு பின்வரும் சந்ததிகள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அந்த சந்ததிகள் இந்த தேசத்துல பூமியில பெருகி கர்த்தருடைய சுதந்திரவாளிகளாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளாகவும் வாழும்படி ஆண்டவர் செய்து, ஆண்டவருக்கென்று நம்ம ஒப்பு கொடுத்து, நம்ம அப்படியே நம்முடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தின் பாதையிலே நம்ம நடத்தும் போது, அவர்களை வழி நடத்தும் போது கர்த்தர் அவருடைய நித்திய சுதந்திரத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதாக அவர் நமக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த பூமியில இந்த தேசத்தை நமக்கு சுதந்திரமாய் கொடுத்து அதனுடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அவருடைய விடுதலையை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார், கிருபை செய்திருக்கிறார். இந்த சுதந்திர தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஆவிக்குரிய சுதந்திரவாளிகளாக கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக வாழும் பொழுது நித்திய ஆசீர்வாதங்களை, நித்திய ஜீவனை, நித்திய நன்மைகளை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அது ஆண்டவரால் மாத்திரம் தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுக்க போகிறார். நித்திய சுதந்திரத்தை அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நித்திய தேசத்துல நித்திய சுதந்திரமாக அவர் கொடுக்கிற அந்த தேசம், இதுல ஒரு விடுதலை இருக்கும், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிறைவு இருக்கும், ஒரு மகிழ்ச்சி உங்களுக்குள்ள இருக்கும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்க இந்த உலகம் கொடுக்க முடியாது. கர்த்தரால மாத்திரம்தான் கொடுக்க முடியும். அவருடைய சந்தோஷம், அவருடைய சமாதானம் நம்ம பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய சுதந்திரவாளிகளாய் இந்த மாதத்துல நம்ம வாழ்ந்து ஆசீர்வாதமாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். அப்படி செய்ய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆகஸ்ட் மாதத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தம் நித்தியமான சுதந்திரம். ஆண்டவரே, அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் உம்முடைய சுதந்திரவாளிகளாய் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகளாய் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நிறைவோடு வாழ மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிறேன். ஆவியானவர் ஒவ்வொருவரோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளாக எந்த பாவத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் இச்சைகளுக்கும் மாம்ச கிரியைகளுக்கும் உலகத்தின் கிரியைகளுக்கும் சத்ருவின் கிரியைகளுக்கும் பிள்ளைகளை விலக்கி உம்முடைய சுதந்திரவாளிகளாய் நீர் கொடுக்கிற நித்திய சுதந்திரத்தில் பிரவேசிக்க ஆண்டவரே நித்தியமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆவியானவர் நீர் உதவி செய்வீராக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் நீர் அப்படி செய்துவிட்ட அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை ஆதியாகமம் 48வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த நித்திய சுதந்திரத்தை கொடுத்து அவருடைய சுதந்திரவாளிகளாய் சந்தோஷமா வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.